வளர்ப்பு மகள் கதையின் தொடர்ச்சி பாகம் 3. வட சென்னையில் வண்ணாரப்பேட்டை என்று வாயாலும் வண்ணையம்பதி என்று எழுத்தாலும் அழைக்கப்படும் பகுதி. அதில் நெருக்கமான வீடுகள் கொண்ட ஒரு சுருக்கமான தெரு. அந்த தெருவை கிராமத்துப் பாணியில் சொல்வதென்றால் முக்கடி முடங்கடி என்று சொல்லலாம். சென்னை தமிழில் சொல்வதென்றால் முட்டுச்சந்து. உள்ளே போகிற காரும் வண்டிகளும் நேராக அந்த தெருவின் இரண்டு பக்கத்தையும் குறுக்காக அடைத்து கொண்டிருக்கும் ஒரு வீட்டில் போய்த்தான் முட்டணும். அந்த வீட்டை முட்டாமல் வண்டிகள் திரும்பவும் முடியாது. இந்த தெருவுக்கு உண்டு, இந்த பகுதி மக்களுக்கும் உண்டு. லெஃப்டில் கட் பண்ணி ரைட்டில் திரும்பி அப்புறம் சீராக போய் ரைட்டில் திரும்பி இப்பொழுது கலகலப்பான கலகலப்புடன் காட்சியளித்தது. குறுக்கே மறித்து நின்ற அந்த வீட்டின் வாசலில் மாவிலை தோரணம் கட்டப்பட்டிருந்தது. வாழை விலை அதிகம், வாங்கி கட்டப்படவில்லை. ஒலிபெருக்கியில் ஓரம் போ ஓரம் போ என்று பாடல் ஒலித்தது. எந்த ஓரத்திலும் இடமில்லாத அளவுக்கு அளவுக்கு மீறிய மக்கள் நெரிசல். மணமேடையில் மணமக்கள் ஒருவரை ஒருவர் ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டார்கள். சுற்றி நின்றவர்கள் ஏதாவது சத்தங்கேட்டு வேறு பக்கமாக திரும்பும் போதெல்லாம் இவர்கள் தைரியமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். மணமகன் பேசக்கூட போனான். கெட்டி மேளம் முழங்கியது. ஒரு தாம்பாளத்தட்டில் வெற்றிலை தேங்காய் வகையறாக்களுக்கு மேலே இருந்த தாலியை பெருமாள் மணமகனுக்கு கட்டப்போவது போல். அது ஒரு சீர்திருத்த கல்யாணம். ராகு காலம் யமகண்டம் பார்த்து பக்குவமான சமயத்தில் நடத்தப்படும். அப்படியும் ஆகாமல் இப்படியும் ஆக முடியாமல் போன ஒரு கலப்படக் கல்யாணம். நெல்லை மாவட்டத்தில் அருகு அருகே உள்ள கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 5000 பேர் குடியிருக்கும் இந்த பகுதியில் இப்படிப்பட்ட கல்யாணங்கள் தான் நடக்கின்றன. இருப்பினும் இந்த கல்யாணம் ஓரளவு வேறுபட்டது. பெருமாளின் பூர்வீக கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் உறவு முறை சங்கம் என்று ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். பணக்காரர்கள் ஆட்டி படைக்கும் இந்த சங்கத்தில் ஏழைகள் வீட்டு திருமணங்களில் சங்க நிர்வாகிகள் வாழ்த்துரை வழங்கியாக வேண்டும். இது ஒரு கட்டாய இன்வைட்டேஷன். இல்லையானால் அந்த ஏழைகள் தள்ளி வைக்கப்பட்டு விடுவார்கள். நிர்வாகிகள் ஆளுக்கு ஒரு வார்த்தை பேசுவதில், அதுவும் வாழ்த்தி பேசுவதில் என்ன கோளாறுன்னு கேட்கலாம். கோளாறே அங்கேதான் இருக்கிறது. அரை மணி நேரமாவது பேசுவார். இந்த அரை மணிக்குள் அதாவது அதாவது என்ற வார்த்தை மட்டும் 1000 தடவை வரும். இரண்டாவதாக நிர்வாகிகளின் எண்ணிக்கை அதிகம். போர்ட் ஆஃப் ரெவின்யூ என்பது மாதிரி வருவாய்க்குழு, மலர்க்குழு என்ற இரண்டு குழுக்களை போட்டு சில வாயாடி ஏழைகளை அவற்றில் போட்டுவிட்டார்கள். ஆக அந்த வருவாய்க்குழு உறுப்பினர் இப்படித்தான் அழைப்பிதழில் போட்டிருந்தது. மலர் குழு உறுப்பினர் செயலாளர், துணைச் செயலாளர், இணைச் செயலாளர், உதவிச் செயலாளர், நிர்வாகச் செயலாளர், தலைவர், துணைத் தலைவர், இணைத் தலைவர், உதவித் தலைவர், நிர்வாகத் தலைவர், பொருளாளர், துணைப் பொருளாளர், இணைப் பொருளாளர், நிர்வாகப் பொருளாளர். 20 பேர் பேசி நேரம் இருந்தால் இன்னும் 10 பேரும் பேச வேண்டும். இவர்கள் பேசி முடிப்பது வரைக்கும் காத்திருப்பது என்றால் மணமக்களுக்கு முதலிரவு வருவதற்கே 3 மாதமாகும். மணமக்களை வாழ்த்தி தலைவரும் இதர நிர்வாகிகளும் பேசி முடித்த பின்னர் ஒரு வெகு பேச எழுந்தார். மணமக்களுக்கு தாங்க முடியாத எரிச்சல். பேசி முடித்தவர்களுக்கும் பேசப்போகிறவர்களுக்கும் அதே எரிச்சல். பேசுகிறவர் மட்டும் எவரையும் கண்டு கொள்ளவில்லை. கூட்டத்தினருக்கோ பசி தொல்லை. செவிக்கு உணவு திகட்டியதால் வயிற்று உணவை தியாகம் செய்துவிட்டு ஒரு சிலர் வெளியே வந்தபோது சொக்கலிங்கம் மனைவி மகள் சகிதமாக காரில் இருந்து இறங்கினர். உள்ளே இருந்து ஓடி வந்த அவருடைய தங்கை செல்லம்மா, வாங்கண்ணா, கொஞ்சம் முன்னாலேயே வரப்படாதா என்று கெஞ்சுவது போல கேட்டாள். அண்ணனின் கைகளை பற்றி கண்களில் ஒற்றிக்கொண்டாள். பார்வதியால் பொறுக்க முடியவில்லை. இவர் என்ன மேடையில உட்கார போறாரு, சீக்கிரமாய் வாரதுக்கு என்ற போது மல்லிகா சிரித்துக்கொண்டே, மேடையில பேசுறவங்க தான் கடைசியில வரணும். அப்பா, நீங்க லேட்டா வந்ததுனால தலைவரா ஆயிட்டீங்க, அதனாலே மேடையில போய் உட்காரணும் இடம் இருந்தால் என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். ஆமாண்ணா, அவர் அப்போதே உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தார் என்றாள். செல்லம்மா செல்லம்மா அவர்களை வரவேற்பது போல் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே முன்னால் நடக்க மூவரும் உள்ளே போனார்கள். கூட்டத்தில் லேசான பரபரப்பு. சொக்கலிங்கத்தின் உதவி தேவைப்படலாம் என்று கருதிய 2 பேரும் அவர் ஒரு காலத்தில் செய்த உதவியை இன்னும் நன்றியுடன் பாராட்டும் ஒருவரும், நாற்காலிகளில் இருந்து வாங்கத்தான் ஒரு வார்த்தை கேளுங்க போங்க என்றாள். போடி, உன் அண்ணன் தாலி கட்டுற நேரத்துல வந்துட்டாரு பாரு, காலில் விழுந்து கும்பிடணும். அவர்கிட்ட பணம் இருந்தா அவர் வரைக்கும். நான் ஒரு குதிரை காலில் கட்டின பணத்துக்கு பெருமா என்றார். அவர் பணக்காரருன்னு உங்களை கூப்பிட சொல்லல. உங்க பெண்டாட்டியோட கூட பிறந்த அண்ணன் என்னை வருஷத்துல 365 நாளைக்கும் அடிச்சு தொலைச்சிங்க. இன்னைக்காவது நான் சொல்றத கேட்கப்படாதா? உங்களை தான் போய் கூப்பிட்டு மேடையில் உட்கார வைங்க. நீங்க பெத்த பெண் மல்லிகாவை எவ்வளோ பேரும் புகழுமா வச்சிருக்கிறார் பார்த்தீங்களா? போங்க செல்லம்மா மன்றாடினாள். பெருமாள் வேண்டா வெறுப்பாக சொக்கலிங்கத்திடம் போனார். மேடைக்கு வாங்கத்தான் என்றார் இவர். பரவாயில்ல, இங்கே இருக்கேன் என்றார் அவர். பிறகு இவரும் வற்புறுத்தவில்லை, அவரும் எழவில்லை. நம்ம மல்லி காலேஜில் பேசுறவள் தானே, இங்கே பேசச் சொல்லலாமா என்று சொக்கலிங்கம் சொன்னபோது பார்வதி அவரை சூடாக பார்த்தாள். சொக்கலிங்கம் அடங்கி போன போது அடக்க ஒடுக்கம் இல்லாத பெருமாள், சரிதான் போய்யா, என்பது போல் போய்விட்டார். மணமகள் சந்திரா தன் தங்கை மல்லிகாவையே பார்த்தாள். அவள் வருவது வரைக்கும் கணவன் தன்னை ஓரக்கண்ணால் பார்க்கிறானா என்று கவனித்துக் கொண்டிருந்தவள் இப்போது தங்கை தன்னை கவனிக்கிறாளா என்று பாசத்தோடு நோக்கினாள். கணவன் தன் முதுகை கிள்ளுவது தெரியாமலே உணராமலே பார்த்தாள். மல்லிகாவும் அக்காவையே பார்த்தாள். உள்ளத்தின் ஏதோ ஒரு மூலையில் இருந்த பாசத் துடிப்பு அவள் நெஞ்சத் துடிப்பை அதிகமாக்கியது. பிறகு மணமக்களின் இடத்தில் தானும் சரவணனும் அமர்ந்திருப்பது போல் ஒரு பிரமை, அமர வேண்டும் என்ற ஒரு ஆசை. கூட்டத்தின் பெரும்பகுதி மல்லிகாவையும் பார்வதியையுமே மாறி மாறி பார்த்தனர். மல்லிகாவை கொஞ்சம் அழுத்தமாக பார்த்தனர். எங்கே இருக்க வேண்டியவள் எங்கே இருக்கா பார்த்தீங்களா? ஆனாலும் நல்ல பொண்ணு, கர்வமே கிடையாது. மணமேடையில் எம் கு ஊ ஒருவர் இடம் பொருள் வயிறு தெரியாமல் பேசிக்கொண்டே போனார். எரிச்சல் தாங்க முடியாமல் மல்லிகா சரவணனோடு தன்னை இணைத்து கொண்ட இன்பக் கோட்டையை கூட சிறிது தகர்த்து கொண்டு கைகளை நெரித்தாள். பேசுபவர் வார்த்தைகள் மோதாமல் முட்டாமல் இருப்பதற்காக காதுகளை கூட கைகளால் அடைத்து கொண்டாள். பிறகு மேடை அநாகரிகத்தை ஆட்சேபிப்பதற்கு இது நாகரிகமான எதிர்ப்பு அல்ல என்று நினைத்தவள் போல் கைகளை எடுத்துவிட்டு முகத்தை சுழித்தாள். அப்போது ஒரு மாதத்துக்கு முன்புதான் வயதுக்கு வந்த அவளுடைய இரண்டாவது தங்கை, 2-3 தம்பிகள் அவள் அருகே வந்தார்கள். அக்கா என்று அந்த வார்த்தையை வாய் வழியாக மட்டும் விடவில்லை. முகமலர நின்று கண்கள் விரிய அந்த பாசத்தை உதடு துடிக்க காட்டினார்கள். செல்லம்மாவும் அங்கே வந்து மகளை மலை போடும் மலையில் ஏறிவிட்ட அலுப்பு கலந்த அமைதியோடும் பார்த்தாள். பெற்ற வயிற்றை தடவிக்கொண்டே பார்த்தாள். மல்லிகா எல்லோரையும் பொதுவாக பார்த்துவிட்டு லேசாக புன்முறுவல் செய்தாள். அம்மாவுக்கு மட்டும் சற்று அதிகமாக புன்முறுவல் செய்தாள். அவ்வளவுதான். ஆனால் அவளை பார்த்த அந்த ஏழை பாசிகள் அவளது பாசத்தின் பதில் வெளிப்பாட்டை கண்டுபிடிக்கும் அளவுக்கு மனதை சிதறவிடவில்லை. அவளை முழுமையாக பார்த்ததால் மல்லிகாவின் பாசக்குறைவு அவர்களிடம் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. இந்த சமயத்தில் சொக்கலிங்கம் எழுந்தார். நேரே மேடையை பார்த்து போனார். வாழ்த்துரை வழங்கியவர் இவர் தாக்க வருகிறாரா அல்லது மைக்கை பிடுங்க வருகிறாரா என்று பயப்படும் அளவுக்கு பாய்ந்து போனார். நேராகப் போய் மணமகளின் கையை எடுத்து ஆள்காட்டி விரலை தூக்கி ஒரு பவுன் மோதிரத்தை போட்டுவிட்டார். மணமகன் கையில் ஒரு 100 ரூபாய் நோட்டை திணித்தார். இந்த பரிசை சற்றும் எதிர்பாராத மணமக்கள் மேடையிலேயே எழுந்து அவர் காலை தொட்டு கும்பிட்டார்கள். மணமக்கள் எழுந்ததும் இதுதான் சாக்கு என்று கூட்டத்தினரும் சொல்லி வைத்தது போல் எழுந்தார்கள். ஒரு வரைமுறை வேண்டாம். எவ்வளவு நேரம் ஐயா வெறும் பேச்சை கேட்கிறது? ஒருவனாவது முன்னால் பேசினவன் சொல்லாத விஷயத்தை சொல்றானா? சீச்சீ.
கூட்டம் எழுந்து பந்தியில் உட்காரப் போன போது கூட எம்கியூ பேசிக் கொண்டிருந்தார். இறுதியில் மைக் வலுக்கட்டாயமாக ஆப் செய்யப்பட்டது. அவரது பேச்சு பாதியில் கோவிந்தா. இன்னும் பேச இருந்த 10 பேர் வழியினர் அடியோடு கோவிந்தா. பேச வேண்டியவர்களைத் தவிர மற்றவர்கள் நிம்மதி பெருமூச்சை விட்டபோது சொக்கலிங்கம் மனைவியிடம் வந்து, சரி நான் டாக்ஸியில் போகிறேன், செட்டியார் காத்திருப்பார், நீங்கள் சாவகாசமாக சாப்பிட்டுட்டு காரில் வாங்க என்று சொல்லிக்கொண்டே சட்டை பித்தானை பூட்டினார். புறப்படுகிறாராம். மல்லிகாவும் எழுந்தாள். நானும் வரேன்பா, எனக்கு போரடிக்குது, நாளைக்கு காலேஜில் டெஸ்ட் இருக்கு, ப்ளீஸு. நானும். சொக்கலிங்கம் சிறிது யோசித்துவிட்டு அப்புறம் யோசிக்காமலே பேசினார். என்னம்மா நீ சின்ன பிள்ளை மாதிரி பேசுகிற, 4 பேர் என்ன நினைப்பாங்க? அம்மா அப்பாவோட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறமா வா. நீ செய்யறது தப்பு, அவங்க தான் உன்னை பெத்தவங்க, உன்னை பார்த்து அவங்க மனசும் குளிரணும், கொதிக்கப்படாது. பார்வதி நான் வரட்டுமா? இவ அவசரப்படுத்துறாள்னு நீயும் அவசரமாய் வந்துடாதே, நகை பத்திரம், எவனாவது கத்தரி போட்டுட போறான். சொக்கலிங்கம் போய்விட்டார். மல்லிகாவிற்கு லேசாக கண்ணீர் கூட வந்தது. எவ்வளவு நேரம் இந்த வீட்டில் இருப்பது? ஒரே புழுக்கம், ஒரே வாடை, ஒரே எரிச்சல். சி. மல்லிகாவும் பார்வதியுடன் பந்தியில் உட்கார்ந்தாள். அவளால் சாப்பிட முடியவில்லை. இந்நேரம் தியாகராய நகர் வீட்டில் இடியாப்பம் குருமா சாப்பிட்டு இருப்பாள். மிக்சியில் ஆரஞ்சு பழங்களையோ அன்னாச்சி பழங்களையோ பிழிந்து ஒரு கிளாஸ் சாறு குடித்திருப்பாள். சாப்பாடா இது? உருளைக்கிழங்கு அளவிற்கு அரிசி, அதுவும் பாதி வேகாத அரிசி, காம்பு போகாத கத்தரிக்காய் பொரியலாம், ரசமாம், சரியான குழாய் தண்ணீர். மல்லிகாவால் சாப்பிட முடியவில்லை. பார்வதி சாப்பிடுவது போல் பாசாங்கு செய்து கொண்டும் மற்ற பந்தி ரசிகர்கள் முண்டியடித்து ரசித்து சாப்பிட்டு கொண்டும் இருந்தபோது மல்லிகா அத்தனை கண்களும் தன்னை மொய்க்கும்படியாக எழுந்தாள். அவள் அம்மா செல்லம்மாவுக்கு என்னமோ போல் இருந்தது. இருந்தாலும் எங்கே போய் கை கழுவுவது என்று தெரியாமல் மல்லிகா திகைத்து நின்றபோது செல்லம்மா அவளுக்கு அருகே இருந்த அண்டா பாத்திரத்தில் நீர் மொண்டு கொடுத்தாள். பிறகு தன் முந்தானையால் மகளின் வாயை துடைக்கப் போனாள். மல்லிகா முகத்தைச் சுழித்து கொண்டே ஒதுங்கிக் கொண்டாள். பந்தி முடிந்து பெரும்பாலானவர்கள் 5ஓ 10ஓ மொய் எழுதிவிட்டு போய்விட்டார்கள். மணமக்களும் பார்வதியும் பெருமாளும் இந்த பிள்ளைகளும் அந்த முக்கு வீட்டுக்குள் உட்கார்ந்திருந்தார்கள். சின்ன அறை, சிக்கலான அறை, தட்டுமுட்டு சாமான்கள் மறைத்த இடம் போக மற்ற இடத்திலே மூவர் நிற்க, இருவர் உட்கார, ஒருவர் படுக்கும்படியான இடம். போதாக்குறைக்கு அன்றைக்கு மழை பலமாக பெய்வது போல் தோன்றியது. வெளியே படுக்க முடியாது, எல்லோரும் உள்ளேதான் படுக்க வேண்டும். அப்படியானால் முதலிரவை எங்கே வைப்பது? மாப்பிள்ளை வீட்டிலும் வைக்க முடியாது. அங்கேயும் இதே மழை பெய்யும், இதே மாதிரியான சின்ன அறைதான், இதே மாதிரியான குழந்தை குட்டிகள்.
போதாக்குறைக்கு கிழடு கட்டைகள். பெருமாள் மோவாயை பிடித்து யோசித்துக் கொண்டிருந்தார். மூத்த மகளின் திருமணத்தை நடத்திவிட்ட திருப்தி அந்த முகத்தில் இல்லை. ஒன்றுமில்லாத அவருக்கு அவரைப் போலவே ஏழையாய் உள்ள இரத்த உறவு இல்லாத நண்பர்கள், ரேசு சகாக்கள், பட்டை சாராய பங்காளிகள் வந்து 1000 ரூபாய்க்கு மேலேயே மொய் எழுதியிருக்கிறார்கள். இருந்தும் அவர் மனதில் தெம்போ திராணியோ இல்லை. அந்த சமயத்தில் மட்டும் தன் கடந்த காலத்தை திரும்பி பார்த்தார். எப்படியெல்லாம் வாழ்ந்தேன். ஒரு வீட்டுக்கு 3 வீடு வச்சிருந்தேன். மோட்டார் பைக் ஓட்டினேன். சொந்த மோட்டார் பைக், எண்ணூரில் 10 ஏக்கர் நிலம், எல்லாம் கிண்டி குதிரை மாதிரி ஓடிட்டு. என்னோட முதல் இரவு வெல்வெட் மெத்த போட்ட கட்டிலில் பங்களா மாதிரி இருந்த வீட்டில் நடந்தது. ஆனால் என் பொண்ணுக்கு கட்டிலுக்கு பதிலாக வெறும் பாய் தான். பாயாவது பரவாயில்ல, அந்த பாய் விரிக்க இடமில்லையே, என்ன செய்யலாம்? கையில் ரூபாய் இருக்கு. ஒரு ஏர்கண்டிஷன் லாட்ஜ் பார்க்கலாமா? சீச்சி, இந்த சின்னஞ்சிறுசுகளுக்கு அங்கே நடக்கிற விவரங்கள் தெரியக்கூடாது. இந்த கதையின் தொடர்ச்சியை பார்க்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.